ச்சே, பேருக்கு தான் ad agency, colourful life, costly ஃபிகர்ஸ்ன்னு கமிட்டான பார்த்தா இங்க ஒருத்தி கூட சரியில்லை.
சூப்பர் ஃபிகர்டா.
உன் ட்ரைனேஜை மூடு, ஆஃபீஸ் மொத்தமும் முங்கிடும்.
Excuse me.
Yes, use me.
May I come in, sir?
வரதுக்கு ஏன் பர்மிஷன் எதுக்கு? வந்து உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
What?
Ah,
Hi sir, I'm Vaishali from Mumbai.
கை கொடுக்குற என் கூட என்ன வேலை?
சார், நீங்கள் இந்த கம்பெனி எம்டி.
அதனால ஞாபகம் இருக்கு, மறக்கல. சொல்லு.
நான் உங்கள் கம்பெனிக்கு புதுசாக அப்பாயிண்ட் ஆன மாடல் சாண்டி அனுப்புனாரு. அன்னைக்கு உங்ககிட்ட ஃபோனில் பேசின, வர சொன்னது நீங்கள் தான்.
இவ இந்த அளவுக்கு சொல்றான்னா நம்ம எப்பாவது சொல்லியிருப்போம். நமக்கு ஞாபகம் மறதி இருக்க விஷயம் தெரியாத அளவுக்கு மேனேஜ் பண்ணணுமே. முதல்ல ஸ்டாஃப் அறிமுகப்படுத்துவோம். My dear staff, இது சாரி, இந்த பொண்ணு நம்ம கம்பெனிக்கு புதுசாக அப்பாயிண்ட் ஆயிருக்க மாடல். பேரு Vaishali, from Mumbai.
I am Venu from Velachery, creative head of this company.
அப்படின்னு அவனா நினைச்சுக்கிட்டு இருப்பான். கிரியேட்டிவும் கிடையாது, ஒரு மண்ணாக்கட்டியும் கிடையாது.
Sir. Hi, I am Rambabu.
யாரா நீ எருமை மாதிரி குறுக்க வந்துகிட்டு இருக்க?
சார், நான் உங்க கேமராமேன்.
நீ கேமரா மேனா டாபர் மேனா? இப்படி தங்கு தங்குன்னு குதிச்சுன்னா இந்த பில்டிங் என்னத்துக்கு ஆறுது?
பின்னாடி போடா போடா.
Hi Siva. Vaishali, is mister Siva.
Hi.
Very genius. இந்த கம்பெனிக்கு ரெண்டு ஸ்ட்ராங் பில்லர்னா ஒண்ணுனா இன்னொன்னு அவன்.
ஆ, நான் ஒண்ணு.
ஹலோ.
ஹாய்.
Something special.
ஆ பார்த்ததெல்லாம் போதும், போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க.
ஆ இந்தப்பா போடா, தெரியும்.
ஆ ஆ ஆ எம்மோ, இவ ரொம்ப டேஞ்சரான ஆளா இருக்கா. இந்த படவாசி எல்லார் மேலேயும் கண்ணு வச்சிருக்கணும். இல்லைன்னா என் ஆட் கம்பெனி வேற கம்பெனி ஆயிடும்.
அப்பா வந்துட்டியா? வாடி.
என்னத்த வீடு முழுக்க ரொம்ப அமைதியா இருக்கு, மாமா இல்லையா?
ம், இன்னைக்கு காணும் பொங்கல் இல்ல, நம்ம காலனி கமிட்டி ஹால்ல டிராமா போட போயிருக்காரு.
ஆ, அப்ப வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம்.
நெருப்பு, காட்டு நெருப்பு. யார் இங்க இந்த மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணது? யார் இங்க ஏலத்தை முதல்ல ஆரம்பிச்சது? யார் இங்க என் தலையை வெட்டி கொண்டு வரேன்னு சபதம் போட்டது? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கோழத்தனமா? என்ன வாயை திறக்க முடியலையா? Tell me, come on. என் தலையை வெட்டி கொண்டு வரேன்னு சொன்ன ஆம்பளை யாருன்னு சொல்லுங்க. கமான், யாரும் சொல்ல மாட்டீங்களா? சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தாலும் இந்த காட்டு நெருப்பு மூணு என்னதுக்கு அப்புறம் பிறக்க போறது நெருப்பு, மிச்சம் இருக்கிறது சாம்பல்.
ஏன்பா எத்தனை தடவை பண்ணாலும் பழைய கெட்ட பழைய டைலாக் தானா?
புது ட்ரெண்ட ஃபாலோ பண்ணுப்பா.
சாவுன்ன உடனே அப்படியே பயந்து நடுங்கிறதுக்கு என்ன என்ன பயந்தாங்குழி நினைச்சீங்களா? சிறுத்த சீரும் சிறுத்த பயம் எனக்கு இல்லடா, சாவுக்கு தாண்டா. தனியா என்ன கூட்டிட்டு போக தைரியம் இல்லாம ஆறு மாசமா வெறி பிடிச்ச நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. என்ன கூட்டிட்டு போகணும்னா என்னோட சேர்ந்து சாகறதுக்கு பத்து பேர் தயாரா இருக்கணும். வீரத்தோட முறுக்கிற இந்த மீச மேல சத்தியம், உயிரா நினைக்கிற என் குழந்தை மேல சத்தியம். உங்கள யாரு சேர்த்தாலும் இல்ல நீங்க சாகறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி நான் சேர்த்தாலும் மீசையை எடுத்துட்டு என் பணத்தை நான் புதைக்க சொல்லுவேன்டா. ஜிந்தாக்கா தகா தகா ஆ ஜிந்தாக்கா தக தக ஜிந்தாக்கா தா ஜிந்தாக்கா தக தக ஜிந்தாக்கா தா ஜிந்தாக்கா தக தக ஜிந்தாக்கா தா ஜிந்தாக்கா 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 தகா.
பாத்தீங்களா அத்தை, மாமா எவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாரு. கண்டிப்பா மாமா பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவாரு.
உண்மைதான், நான் எப்பவும் அவரை திட்டிக்கிட்டே இருப்பேன். நீ மட்டும் கூட்டு வரலன்னா இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணிருப்பேன்.
இதான் மேட்டர்.
இன்னைக்கு எப்படியாவது என் மனசில் இருக்கிறத சொல்லிடணும். ஓகே
சொல்லிடுறா.
இலக்கியா, அது
லவ் பண்றியா? ஏண்டா?
இல்லை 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 இல்லை
என்ன இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்க?
இல்லை, அது ஒன்றும் இல்லை.
I love யூன்னு சொல்லுடா. சொல்லு
ஓ ஓகே ஓகே
சொல்லுடா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
சிவா, நான் போகணும், அப்புறமா மீட் பண்றேன்.
ம் ஓகே, பாய் பாய்.
பாய் பாய்.
டேய் சிவா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நல்ல சான்ஸ் அப்படியே மிஸ் பண்ணிட்டியேடா. மனசுல உள்ளத சொல்றான்னு சொன்னா அப்படியே பெப பெபன்னு உளறியேடா.
சொல்லணும்னு தாண்டா நினச்சேன், ஆனால் எங்கள் அப்பா ஞாபகம் வந்து சொல்ல முடியாமல் போயிருச்சு.
காதலுக்கு ஃபர்ஸ்ட் வில்லனே அப்பன் தானடா.
டேய், எங்கள் அப்பா வில்லன் இல்லைடா.
வில்ல இல்லாம அப்புறம் என்னவா?
எங்கள் அப்பாவுக்கு இந்த ஜென்ரேஷனில் இவ்வளோ பெருசாக நம்பிக்கைலாம் இல்லைடா. அதனால தான் காதலை காதலிக்கிறவங்கள பார்த்தா வெறுப்பாக இருக்காரு.
அப்போ ஒரு விஷயம் பண்ணு, உங்க அப்பா மனசுல லவ் பத்தி என்ன நினைக்கிறாருன்னு நம்ம கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கயேன், உன் மேட்டர் ஈஸி ஆயிடும்.
என்ன? ம் எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய தியாகி. அப்பாவுக்கு பெட் காஃபி கொடுத்து தூக்கத்திலேருந்து எழுப்பி எங்களுக்கு காஃபி டிஃபன் டீ எல்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பணும், மகனையும் புருஷனையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும்.
ம்
அதுக்கப்புறம் ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டால் கூட இல்லை, லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணி வைக்கணும்.
ம்
மறுபடியும் சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து உங்களோட டியூட்டி எல்லாம் ரொட்டீன் ஆகிடும்.
டேய் கண்ணா, தாளிக்க வேண்டியது நான்டா, நீ ஏன் தாளிக்கிற? இப்ப உனக்கு என்ன வேணும்னு கேளு.
எப்போ இருந்தோ எனக்கு ஒரு சின்ன டவுட், அப்பாவுக்கு ஏன் இந்த காதல் காதலிக்கிறவங்கன்னா இவ்வளோ வெறுப்பாக இருக்குது? என்னம்மா யோசிக்கிறீங்க? அதை என்கிட்ட சொல்லக்கூடாதா?
இந்த சமுதாயத்துல காதலன்ற பேர்ல நடக்கிற அநியாயத்தை பார்த்து அவர் மனசு கல்லா மாறிடுச்சு.
நான் கேட்டதுக்கான பதில் இதுவாக இருந்தா நீங்கள் இவ்வளோ நேரம் யோசிக்க மாட்டீங்கம்மா. உங்களுக்கு சொல்ல பிடிக்கலனாலும் அதை தெரிஞ்சிக்க வேண்டிய கடமை ஒரு மகனா எனக்கு இருக்குன்னு தான் கேட்டேன்.
டேய், என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
லக்ஷ்மி,
ஆ
பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது கடந்த காலத்தை பத்தி இல்ல, அவங்க எதிர்காலத்துக்கு தேவையான நல்ல விஷயங்கள். ஏண்டா நீ என்னடா தெரிஞ்சுக்கணும்? தேவையில்லாத யோசனைகளை விட்டுட்டு உன் எய்ம் அடையிறதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணு, சரியா?
சரிங்கப்பா.
ம், போ.
ஆ ம்.
என்னங்க இது?
லக்ஷ்மி, உனக்கு கொஞ்சமாவது என் மேல மரியாதை இருந்தா பசங்க கிட்ட என்னைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் நீ அந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டேன்னு நம்புறேன்.
யாரா அது? ஹலோ.
Hi darling.
டார்லிங்கா? யாரு?
நான் யாருன்னு தெரியலையா?
தெரியாதனால தானே கேட்குறேன்.
ட்ரை பண்ணு.
தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ராங் நம்பர் நினைக்கிறேன். பாய்.
ஏய் ஏய், நான் தான் வைஷாலி.
வைஷு நீயா?
What are you doing Shahrukh?
ஷாருக்கா? ஷாருக் யாரு?
ஆம்பளைங்களே எனக்கு ரெண்டு பேர் தான் பிடிக்கும். ஒருத்தவங்க ஷாருக், இன்னொன்று my dream boy Siva.
Dream ஹீரோவா? நான் உனக்கு ட்ரீம் ஹீரோவா?
Yes, you are my dream hero. ஏன்னு தெரியுமா? நான் ஒர்க் பண்ணுற எல்லா இடத்துலையும் ஆம்பளைங்க டெம்ப்ட் ஆகுறாங்க தான். ஆனால் நீ என்னன்னா எனக்கு கேரே பண்ண மாட்ற. அதுக்கு தான் எல்லாருக்கும் இந்த வயசு பிடிச்சா இந்த வயசுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. ஃபிக்ஸ்.
இங்கே பாரு, உன் இஷ்டத்துக்கு ஃபீல் பண்ணிக்கோ. ஆனால் இப்போ ஃபோனை வச்சுட்டு தூங்கு.
கண்ணை திறந்து வச்சா கண் எதிரில் தெரியுற, கண்ணை மூடி தூங்குனா கனவுலையும் வரியே.
பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு படு. பைத்தியக்காரத்தனமாக யோசிக்காமல் இருப்ப. மார்னிங் ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது உன் கேரியருக்கும் நம்ம கம்பெனிக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். Good night.
Hey hey Shahrukh, phone cut பண்ணா நான் உன்னை விட்டுருவேனா?
நான் போயிட்டு வரேன் மாமா.
அம்மா இலக்கியா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
எதை பத்தி மாமா?
உட்காருமா. ஒண்ணுல, உன் கல்யாணத்தை பத்தி பேசணுமா.
இப்ப அதுக்கு என்ன அவசியம் மாமா?
உன்னோட அப்பா அம்மா உயிரோட இருந்திருந்தா உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க போறப்போ உன்னை என்னோட கையில புடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் இன்னொருத்தன் கையில உன்னை ஒப்படைச்சிட்டா என்னோட கடமை தீந்துருமா?
நான் உங்களுக்கு பாரமாயிட்டேனா மாமா?
ஏன் இப்படி பேசுறமா?
நான் உங்களை என் அம்மா அப்பாவை விட உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பாக்குறேன்.
உண்மைதாம்மா, நாங்க இதுவரைக்கும் உனக்காக ஒண்ணுமே சேர்க்கல. நாடக பைத்தியத்தினால எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன். இந்த வீடு ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். ஆனா என்னோட விதி முடிஞ்சு போய் திடீர்னு நான் இறந்துட்டேன்னா?
மாமா
என்னங்க?
உண்மைதாம்மா, நான் இருக்கிறப்பவே என் கடமை நிறைவேற்றிட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். இலக்கியா, சிவாவை பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்னம்மா?
அவர் ரொம்ப நல்லவர் மாமா. இன்ஃபேக்ட் எனக்காக தான் உங்ககிட்ட வந்து அவர் பழகுனாரு. ஆனா அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது.
இதென்ன பெரிய விஷயமா? ஒரே செகண்ட்ல தெரிஞ்சுக்கிறேன்.
வேண்டாம் மாமா, நானே தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா உங்க மேல இருக்க மரியாதையாலேயோ உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அது நல்லா இருக்காது. விருப்பத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும், வாழ்நாள் முழுக்க அன்போட பாத்துக்கணும்.
ஓஹோ, சரிம்மா. உங்க ரெண்டு பேருக்கும் ஓகேன்னா நான் அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்றேன்.
ம்
அது வரைக்கும் எதுவும் பேச மாட்டேன்.
சரி மாமா.
கொஞ்சம் டேர்ன் பண்ண.
ஹே இலக்கியா, என்ன கிளம்பிட்ட?
ஒண்ணும் இல்ல, ஒரு வாட்டி உன்கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். நீ தான் ரொம்ப பிஸியா இருக்கல்ல, எதுக்கு உன்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் கிளம்பிட்டேன்.
பிஸியா? என்ன பிஸி? எப்பவும் இருக்கிறதானே?
ஆமா, யார் அந்த பொண்ணு? எதுக்கு அப்படி டச் பண்ணிட்டு இருக்க?
Hey, she's our company model. Costume set பண்றேன் அவ்வளோதான். இருந்தாலும் this is my profession. Feel பண்ணாத. வெளியே போய் கூலாக காஃபி சாப்பிடலாம் வா.
இந்த நேரத்துல நான் கூலா காஃபி சாப்பிட முடியாது, எனக்கு வேலை இருக்கு, பை.
என்ன அப்படி போயிட்டா? ம்,
என்னடி அர்ஜென்ட்டா வர சொன்ன? அப்புறம் ரொம்ப சூடா இருக்க, என்ன மேட்ரு?
முதல்ல ஹேர் செட் பண்ணா போகட்டும், மும்பை பொண்ணு ஜட போட தெரியாதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஏன் முன்னாடி அவளோட Dress மேல கீழே மேல கீழே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அதை கேட்டதுக்கு அதெல்லாம் காமன், நான் ஒரு ஆட் ஃபிலிம் மேக்கர்னு சொல்றான்.
ஆ, அப்படியா? அப்புறம் நீ எதுக்கு அங்க போயிருந்த?
என்னன்னா அவனை பார்க்கணும் போல இருந்தது, அதான் போனேன்.
ஆ போனா
போனா அவன் போட்டோ ஷூட்ல இருந்தான்டி.
அது அவனோட ஜாப் டி.
ஐயோ, உனக்கு எப்படி நான் சொல்றதுன்னு எனக்கு புரியலடி. அவ அவளோட இடுப்புல வீண வாசிட்டு இருந்தான். அவன் நயகரா ஃபால்ஸ் மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம் டார்லிங், இதுதான் ஜலசின்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
அவனை கழுத்தை நெரிச்சு கொல்லலாம் போல இருக்கு.
ஜஸ்ட் வெயிட் பண்ணு, அவன் டைரக்டர் தானே, லவ்வையும் ஏதோ புதுசா சொல்லுவார் போல இருக்கு. நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே, அவரோட லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்றாரா பாரு.
என்ன இலக்கியா இன்னும் வரல?
ஹேய், சீக்கிரம் வாடி.
ம்
இன்னைக்கு சிவா ப்ரப்போஸ் பண்ணலன்னா நானே பண்ணிடுவேன்.
சரி பார்க்கலாம்.
Hi Siva, happy Valentine's Day.
Hi, wish you the same. Come.
Hey Siva, happy Valentine's Day.
Ah, hey Vaishu,
Come. What happen?
எல்லாத்தையும் கெடுத்துட்டியே.
ஏய்
<laughs> Hi, hello, good evening dear friends. இங்க வந்திருக்க லவ்வர்ஸுக்கும் வருங்கால காதலர்களுக்கும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறவங்களுக்கும் welcome to happy Valentine's Day. நீங்க விரும்புறவங்களுக்காக நீங்க விரும்புற லவ் சாங்க ப்ளே பண்ணி உங்களுக்குள்ள இருக்க காதலை அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு.
யாரு முதல்ல வர போறது?
இலக்கியம் சொல்றதை கேளு ப்ளீஸ். சிவபூஜையில கரடி பூத்த மாதிரி இவ எங்க இருந்தா வந்தாலோ.
இந்த ஆடை எப்ப எடுத்தோம்?
அது ஆட் இல்ல சார், வேர்ல்டு மேப்.
ஆ ஓ
சரி, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
ஆ அன்னைக்கு நான் உனக்கு கொடுத்த கான்செப்ட் என்ன, நீ எடுத்தது என்ன? தெரிஞ்சுதான் எடுத்தியா இல்ல போதையில் எடுத்தியா?
கான்செப்ட் எதுவா இருந்தாலும் கிரியேஷன் தான் முக்கியம்னு சொல்லி என் ஓன் கிரியேஷனை வச்சு எடுத்திருக்கேன் சார்.
ஆ
அதுக்கு தான் அது அவ்வளவு நல்லா வந்திருக்கு.
ம் நல்லா வந்திருக்குன்னு நீயே டிசைட் பண்ணிடுவியா?
ம், ஏன் நீங்க டிசைட் பண்ணலையா?
நான் இல்லடா, அவ தான் டிசைட் பண்ணல. கொஞ்சம் கிட்ட வாயேன்.
ஆ அப்பா,
அடி போடா. ஆ
என்னடா அடிச்சா சிரிச்சுட்டே வர?
சிரிச்சது என்ன அடிச்சதுக்கு இல்லடா, அந்த ஆட் போட்டோஸை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கம்பெனி எம்டி நம்ம பாஸ் கொடுத்ததை நினைச்சு.
நம்ம பாஸ்க்கு என்னடா பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு?
உனக்கு தெரியாதா, அந்த கம்பெனி எம்டி அந்த காலத்துல டீச்சரா. தப்பு பண்ணா ஸ்கூல் டீச்சர்ஸ் என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு தெரியும்ல?
ஆ அவ்வா,
சொன்னேன்ல நீங்க ஷாக் ஆயிடுவீங்கன்னு.
இது ஸ்கூல் ஆடு மாதிரி இல்ல, காண்டம் கம்பெனி ஆடு மாதிரி இருக்கு.
சாருக்கு இதுல நிறைய அனுபவம் இருக்கு போல் இருக்கு.
Shut up. உன்னை ஸ்கூல் ஆடு பண்ண சொன்னா இப்படி குட்டி குட்டி ட்ரௌசர் போட்டு காண்டம் ஆடு மாதிரி எடுத்திருக்க.
காந்தமாடா போட்டோ எதுவும் மாறிடுச்சா என்ன? கொடுங்க சார். இந்த காலத்துல ஸ்கூல் ஆட் இப்படி இல்லைன்னா பசங்க அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. என்ன தேடிட்டு இருக்கீங்க? செக் புக்கா?
இல்ல கன்னு.
ஆ கண்ணா? அப்ப இப்படி இப்படி ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி போட்டோ எடுக்கணுமா?
அதுக்கு இல்ல, உன்னை ஷூட் பண்றதுக்கு.
ஆ ஷூட் பண்றதுக்கா? சார் நீங்க ஹெட்மாஸ்டர் தானே, தோப்பு கரணும் இல்ல முட்டி போடுறது இந்த மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுங்க. கன்னெல்லாம் தேடாதீங்க.
நல்லா ஞாபகப்படுத்தினையா.
ஆ அப்பா
உன்னை செவத்துல போய் ஸ்டாண்டு போடு,
ஷூட் போட்டுக்கிட்டு போட்டா நல்லா இருக்காது.
டிராயரோட போடு.
டிராயர் போட மறந்துட்டேன் சார்.
அப்படின்னா இப்படியே போடு போ.
அம்மா உங்க டிராயரையாவது கொடுக்கலாம்ல. அட கடவுளே, இது என்னடா சாமி, ஸ்கூல்ல எப்போ போட்டேன்.
இதே மாதிரி சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும்.
அதான் மேட்ரு.
ஹே ஹே ஷாருக், என்ன கொஞ்சம் ட்ராப் பண்றியா
ஹே சாரி வைஷு, எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு.
ப்ளீஸ் ஷாருக்?
கடவுளே, இவ விட மாட்டா போல இருக்கே. உக்காரு. அட, இப்போ இலக்கியம் எதுக்கு ஃபோன் பண்றா? நான் வைஷு கூட இருக்கேன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். ஹலோ, ஆஃபீஸில் இருக்கேன்.
எங்க இருக்க? ஓ, பிஸியா இருக்கியா?
ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன். சரி, என்ன மேட்ரு?
நீ ஃப்ரீயா இருந்தா வெளியே எங்கேயாவது போலாமான்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ண. நீ தான் ரொம்ப பிஸியா இருக்கியே. Okay bye.
ஐயோ அம்மா தாயே, உன்னால் லைஃப்பில் ஒரு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன ஆச்சு ஷாருக்?
ஷாருக்காவது மண்ணாங்கட்டியாவது.